உட்காருங்கம்மா, உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
அண்ணன் ஜெயிப்பு குறைச்சிருங்க.
அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க.
கொஞ்சம் மேலே வேணாம், கொஞ்சம் ஜெய் போட்டுருங்க.
ஏற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதி பராசக்தி அவள், வேல்முருகன் அன்னையவள், வேண்டுமனவு தந்திடுவார். ஏற்காடு வாழ்ந்திருக்கும் ஆதி பராசக்தி அவள், வேல்முருகன் அன்னையவள், வேண்டுமனம் தந்திடுவார். பார்க்கடலால் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவார். பார்க்கடலால் அவள் கருணை பெருகிடவே செய்திடுவார். பக்தர்களை கண்ணிமை போல் எப்போதும் காத்திடுவார்.
தாயே ஆதிசக்தி, மகாசக்தி, பராசக்தி, அர்த்தநாரீஸ்வரி, குடிலா சக்தி. தாயே, நீ புறப்படும் சமயத்திலே உன்னுடைய கீழ் உதடோ பாதாளோ, மேல் உதடோ ஆகாயம். தாயே, ஆராரோ என்னம்மா ஆராரோ.
ஏன் முடியல,
ஆராரோ
வராது.
என்னம்மாயிரோ
எனக்கு ஆடுறது
தாயே,
என்னம்மாரிரோ
என்னால ஆனா கண்ட்ரோல் பண்ண மாட்டேன். எங்க சுத்தி இருப்பேன், ஆனா எங்க போய் தெரியாது.
யார் யாரோ உன்னை தாலாட்டே.
வெறுப்பேத்துறான் அந்த பையன். அது காலியா சொன்னா இது
ஆராரோ
இல்ல, காலியா சொன்னது இல்ல. நான் இல்ல, அங்க நின்று பாரு, நாலு ரூபாய் இல்ல.
அம்மாரிரோ
என்ன பேசுறது?
தாயே யார் யாரோ உன்னை தாளாட்டவே.
யார் யாரோ உன்னை தாலாட்டே
தாயே
ஜூம் பண்ண வேண்டியது அவ்வளோதானே? அவர் டேபிள் வந்து போய்
கால்களுக்கு
ஓடி வந்தே அம்மா உன் கால்களுக்கு.
தாயே ஓடி வந்த
ஏன்
அம்மா உன் கால்களுக்கு
இது எரியுது?
ஓடி வந்தே அம்மா உன்
ஏன்னா அது அங்கே ஊர்ல ஒரு ஊர்ல
தாயே ஒரு கோடி ஏனம்மா தண்டானிக்கே.
கால்களுக்கு. ஒரு கோடி அம்மா உன்னால் வணங்கே.
தாயே ஒரு கோடி ஏனம்மா தண்டானிக்கே.
எந்த காட்சி பெருசோ அதை போடுறாங்க.
ஆராரோ என்னம்மாரிரோ
தாயே ஆடி வந்தேன்
சொல்லு, நீங்க எத்த போறீங்களா?
அம்மா உன் கால்களுக்கு.
என்னை நாடி வந்த அம்மா உன் கால்களுக்கு.
ஏய் அவர் கவர்
தாயே உன் கால்களுக்கு 6 கோடி.
ஆராரோ என்னம்மாரிரோ.
போடு, ஆறு ஆறா போடு, ஆறா சவுண்டா போடியா? இது மேல அச்சா கடுப்பாயிடுவேன் நானு.
தாயே
பக்தா.
காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே விசாலாட்சி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, மருவத்தூரிலே ஆதிபரா சக்தியாக அவதரித்த தாயே தண்ணிய நானே நன்னாமே.
சொம்போடு போது தாஸ் தாமு போது சொம்போடும்.
எல்லாம் ஐஸ் வாங்கி பார்த்துக்கோ.
அம்மா எதற்காக நாங்களோ காடு காடாகவும் காடு காடாகவும் வனவனமாகவும் கடந்து வந்தோம்.
போறேன்.
உங்களையே நம்பி வந்தோம் தாயே. இந்த மலையாளத்தில் தாங்கள் நீங்கள் இங்கே குடியிருக்கின்றீர். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பகவதியாகவே காட்சி கொடுக்கின்றீர் என்று தாயே உங்களிடம் வந்தோம். எங்களுக்கென்றே ஓர் வர வேண்டும்
என்ன வரம் வேண்டுமா? இந்த சக்தி நிலத்திலே உனக்கு வரம் வேண்டுமா? எப்பேற்பட்ட வரம் அது?
தாயே.
ஏசில எங்க போற போற?
எப்பேற்பட்ட வரம் தெரியுமா? அரக்கர் இனத்தில் எவரும் பெற முடியாத வரத்தை தாங்கள் உங்களிடம் பெறப்போகின்றோம். எப்பேற்பட்ட வரம் என்றால் மாயாஜாலம், மந்திரஜாலம், தந்திரஜாலம், மோடி வைப்பது, மோடி எடுப்பது, கூடு விட்டு கூடு பாயும். ஆம், 7.5 கோடி மாயாஜாலம் மந்திரஜாலம் இந்த பாராய பிரபஞ்ச பூமியிலே புதைந்திருக்கின்றது. அத்தனையும் என்னை சார வேண்டும்.
என்ன அட்டமா சக்திகள் மாயா ஜாலங்கள் கூட விட்டு கூட வாய்வது அப்பேற்பட்ட வரங்கள் உனக்கு வேண்டுமா?
ஆமாம் தாய்,
அட கொள்ளுவேன் முந்தனை அந்த மண்கட்ட மட்டி பயமே உன்னை கொள்ளுவேன் வரடா. அடியடி என்றுமே அடித்தாலும் போதாது, கரகர வென்றுமே கடிக்கிறேன் வரடா. அடியடி என்றுமே அடித்தாலும் போதாது, கரகர வென்றுமே கடிக்கிறேன் வரடா.
நாங்கள் அரக்கர் இனத்தில் பிறந்தவர்கள். இறப்பதற்கென்றே நாங்கள் தயங்க மாட்டோம் தாய். ஆனால் தங்களிடம் வரம் பெறுவதற்கே முடிவெடுத்து வந்திருக்கின்றோம். நீ என்னுடைய தாய், நீ பெற்றெடுக்க கூடாத ஒரு தாய். நாங்கள் உன்னுடைய பிள்ளைகள் தாய். எங்களை சாகடித்தாலும் சாகடித்து வெளியில வரம் கொடுத்து வாழ வைத்தாலும் வாழ வைத்து தாயே. நான் கேட்கக்கூடிய வரம் 7.5 கோடி மாயாஜாலம் மந்திரஜாலம் அத்தனை என்ன சார வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கண்டனுடைய உயிராகப்பட்டது நம்முடைய சக்தி கலசத்தில் ஐக்கியமாகவே
கேவலம் ஒரு அரக்கனின் உயிர் இந்த சக்தியின் கலசத்தில் இருப்பதா? இப்படியே உன்னுடைய குரவலை கடித்து விழுங்கி விடுவேன்.
லாஸ்ட்
அதற்கு நான் தயங்கவே மாட்டேன்.
லாஸ்ட் நான் வருவேன் காலையில்.
வரத்தை கொடுங்கள், இல்லாவிட்டால் எங்களை சாகவும் அடிங்க.
உன்னை சாகடித்து விடுவேன் விடுவாய் என்று சொல்கின்றானே.
சும்மா ஐக்கித்தானே கொல்றதுக்கு தானே.
தாய் தாய் என்று தாயின் கோபத்தினால் என்னை கட்டி விட்டாயே. ஏ மகனே, நீ என்னுடைய மகன்தானே?
ஆமாம் தாயே,
இந்த உலகத்திற்கே தாயாக இருக்கக்கூடியவன் நான். நான் பெறாத பிள்ளை நீ. இப்பேற்பட்ட வரங்கள் கேட்கின்றாயே, நீ நல்லதற்காகத்தானே கேட்கின்றாய்.
உண்மை, நிச்சயம், சத்தியமாக.
என்னுடைய மகன் எதற்காக கேட்க போகின்றான்? நல்லதற்காகத்தான் இருக்கும். பாலகா, கேட்டிருக்கக்கூடிய வரங்கள் என்ன?
தாயே, மாயாஜாலம், மந்திரஜாலம், தந்திரஜாலம், இந்திரஜாலம், மோடி வைப்பது, மோடி எடுப்பது, கூடு விட்டு கூடு போய மந்திரங்கள் அத்தனையும் என்ன சாட்ட வேண்டும். எந்த கண்ணன் உயிராகப்பட்டது சக்தியின் கலசத்தில் ஐக்கியமாகவே இருக்கிறது.
நீ கோரிய வரங்கள் இதுதானே?
இதுதான் தாயே.
நீ கேட்டபடி கேட்ட வரத்தை கொடுத்தேன், பிடி.
தண்ணியன தண்ணி பார்ப்பையா.
அண்ணா, அண்ணையே, அடியே, எனக்கு ஒரே ஒரு வரம் வேண்டும்,
மகனே, என்னுடைய சிறிய பாலகன் நீதானா? உனக்கும் வரங்கள் வேண்டுமா?
ஒரே ஒரு வரம் வேண்டும்
வாயில சொல்றேன்.
ஒரு வரங்கள் மட்டும் உனக்கு போதுமா?
போது.
சரி, நீ கோரிய வரங்கள் என்ன?
கேவலம் இந்த பெண்களை விடுங்கள்.
எவ்வளோ பேர் வாய்
பெண்களை தவிர வேறு எந்த உயிரினத்தினாலும் எனக்கு இறப்பு என்பதே வரக்கூடாது.
கேவலம் இந்த பெண்களை விடு. அடியே, நீ நிற்பது யாரின் முன்னால் என்று தெரிகின்றதா?
அன்னையின் முன்னால் இருக்கின்ற
அடித்தேன், ஆனால் உன்னுடைய மண்டை இரு கூடாக பிறந்துவிடும். ஏய், இந்த பெண்களால் உனக்கு மரணம் என்பதே ஏற்பட, பெண்களை விடுத்து எந்த ஆடவனாலும் உனக்கு மரணம் என்பது ஏற்படக்கூடாது.
அன்னையே, ஏற்படவே கூடாது.
பெண்களின் மீது உனக்கு பயம் என்பதே கிடையாதா? சரி சரி, இவன் கேட்கக்கூடிய வரங்கள் எனக்கு சாதகமானதுதான். இருந்தாலும் பரவாயில்லை மகனே, நீ கேட்டபடி கேட்ட வரத்தை கொடுத்தேன், பிடி.
அன்னையே, தன்யனானேன் தாயே. அண்ணா, வரத்தை பெற்று விட்டேன்.
தம்பி.
அன்பு கலை உள்ளங்களே, இந்த இனிய வேளையிலே இதே கிராமத்தில் சீரும் சிறப்போடு வளப்போடு வாழக்கூடிய பெரும் மதிப்புக்குரிய விமல் என்று சொல்லக்கூடிய அன்பர், பெரும் மதிப்பிற்குரிய விமல் என்று சொல்லக்கூடிய அன்பர், எங்கள் நெடும்பிறை பொன்னி நாடக மன்றத்தின் உரிமையாளராக விளங்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய ஐயா ஜஸ்வந்த் ராமச்சந்திரன் ஐயா அவர்களை பாராட்டி 201 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அந்த அன்புலத்துக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.